Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலாண்டில் 4710 மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியோடைய ஹெச்பி 47 ஹெச்பிங்க. மாடல் 2016 மாடல் வண்டிங்க. ஓனர் 2 ஓனர். பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வித் சட்டில் கீர் ஆப்ஷனும் வந்து வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபார்வர்ட் அண்ட் ரிவர்ஸ் மூவிங்க்கு ஈஸியாக பயன்படுத்தக்கூடிய சட்டில் கீர் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பெட் அண்ட் பம்பர் பார்த்தீங்கன்னா வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியோடைய எஃப்சி கரண்ட்டில் தாங்க இருக்குது. விலை ஓனர் தரப்பிலிருந்து 3,45,000 ரூபாய் கேட்குறாங்க. 3,45,000 ரூபாய் கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் தாராபுரத்தில் இருக்குங்க. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு, டேக்ஸும் வந்து முடிஞ்சிருச்சுங்க. நியூ ஹாலாண்டில் 4710 மாடல் வண்டிங்க. 2016 மாடல் வண்டி. வண்டியில் நீங்கள் 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் இந்த மாதிரி பயன்பாட்டுக்கு வந்து தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலாண்டில் 4710 மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.